வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வச்சு பக்கோடா போகிறோம். வாழைப்பூ க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அது கூடவே கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முக்கால் கப்பு கடலை மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா முதல்ல பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. நான் ஒரு கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா இப்படி உதுராக நல்லா பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்துக்கிட்டே போடணும். மொத்த மொத்தமாக போடாமல் லைட்டாக இப்படியே கையில் பிழிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நிதானமாக தான் வேக விடணும். வாழைப்பூ வேகணும், அதனால் நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடுவோம். இப்போ கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்து அதையும் நல்லா வேக விடுவோம். அவ்வளோதான், பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். அவ்வளோதான், பக்கோடா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.